ரங்கராஜ் சார் சொல்லுங்க. இப்போ நம்முடைய தலைப்பில் விவாதத்திற்கும்ல, அதுதான் கேள்வி உங்களுக்கு.
அதான் இல்லை, இப்போது திரு செல்வம் சொன்னார், அவங்க நல்லா பலத்த கூட்டணி அமைச்சிட்டாங்க, நாங்கள் அமைக்கலை, அதுதான் பொருள், அப்படி தான். அதனால் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்றாங்க. கூட்டணி ஏற்கனவே பிஆர்எல் பலத்த கூட்டணி தான், அதனால் வெற்றி பெற்றதுன்னு சொல்லலாம். ஜனதாதள் யுனைடெட், அப்புறம் லோக்ஜன் சக்தி பார்ட்டி, சிராக் பாஸ்வானோட பார்ட்டி, இன்னும் மா நான் இந்துஸ்தான் அவாமி மார்ச்சா, மாஞ்சி, குஷ்வாஹா, இப்படி ஐந்தாறு கட்சிகளோட கூட்டணி, பவர்ஃபுல் கூட்டணி வச்சுருக்காங்க பீகாரில்.
மாஞ்சி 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 குஸ்வாஹா குஸ்வாஹா
அந்த அதனால் அந்த வெற்றியும் பெற்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மகாராஷ்டிராவில் அந்த கூட்டணிக்கு என்ன குறை? சீஃப் மினிஸ்டர் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா உடைச்சிட்டு சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அப்புறம் என்சிபி அஜித் பவார், பவார் கட்சியை உடைச்சி அவங்களும் வந்து ஆட்சியில் இருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க. அப்போது இருக்கும்போது ஒரு பலமான கூட்டணி, அவங்களும் ஏராளமான இடங்கள் போட்டிட்டு அந்த சில இடத்துல வெற்றி பெற்றாங்க, சில இடத்துல தோற்றாங்க. கர்நாடகாவில் பலமான கூட்டணி தானே ஜனதாதள் எஸ், அதனால தான் அதிக இடங்கள் ஜெயிச்சான்னு சொல்லலாம். ஜனதாதள் எஸ் இப்போ தேர்தல் வச்சா ஜனதாதள் எஸ் எவ்வளோ வாக்குகள் பெறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாளுக்கு நாள் இருக்கிற கான்ட்ரவர்சி பார்த்தீங்கன்னா ரேவனா கான்ட்ரவர்சி, அடுத்தது இப்போ எடியூரப்பாவுக்கு கைது வாரண்ட்டு, அவர் கோர்ட்டு ஸ்டே பண்ணால் கூட அந்த வாரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூவாக இருக்குது. அவர் போஸ்கோ கேஸில் அரெஸ்ட் ஆக வேண்டியவர். இப்போது இந்த பிஜேபியில் முக்கியமான தலைவர் அவர், ஜேடிஎஸில் ரேவண்ணா, இதெல்லாம் பார்க்கும்போது கர்நாடகாவில் அந்த முதல் ஃபேஸில் அந்த ஜேடிஎஸ் தொகுதியெல்லாம் முடிஞ்சதுனால அந்த பாதிப்பு, ரேவண்ணா பாதிப்பு அது வரல, அதனால் அவன் தப்பிச்சான்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் எட்டு ஒம்பது கட்சிகள் கூட்டணி. யார் கூட்டணி கட்சிகள்? பாஜகவோட பாமக, தமாக, தமிழக முன்னேற்ற முன்னணி, ஜான் பன்னீர் கட்சி, ஐஜேகே, என்ஜேபி, ஏஎம்எம்கே, ஓ ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அதிமுக, தேவநாதன் அவர் ஒரு கட்சி, இப்படி ஒம்பது பத்து கட்சிகளோட சேர்ந்து தான் இன்னும் கூட்டணி நின்று இருக்காங்க.
தேவநாதர்.
சரி, தலைவர் சிரிக்கிறான்னு இல்லை,
ஆமாம், அப்போது அந்த இதே போல் பல மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுருக்காங்க. அப்போது யூபிலையும் பீகார்லேயும் எல்லா மாநிலங்களும் கூட்டணி வச்சு தான் இருக்காங்க. அதனோட பலன் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இரநூத்தி நாற்பது இடங்கள் ஜெயிச்சாங்கன்னா எல்லாமே வந்து அவங்களுடைய சொந்த வாக்குகள் அல்ல, அதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
எல்லாருடைய வாக்கு. சரி
கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் எல்லா இடத்துலையும் இருக்குது, தமிழ்நாட்டும் உட்பட.
சரி,
தமிழ்நாட்டில் அவங்க வாக்குகள் பெற்றாங்கன்னா அதில் பாமக ஓட்டும் இருக்குது. இதை அன்னப்பறவையாக தனியாக பிஜேபி ஓட்டும் கூட்டணி கட்சிகள் ஓட்டும்னு பிரித்து காட்டுறதுக்கு எல்லா ஓட்டும் கலந்து தான் இருக்குது.
பிரிக்க முடியாது.
அதனால் யாரோட ஓட்டு யாருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
திரு ரங்கராஜ், திரு ரங்கராஜ், முக்கியமாக நான் சில கேள்விகளை மக்களுக்கு உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். ரெண்டு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்த ஆட்சியில் பலம் எது, பலவீனம் எது? தற்போது நிலை ஒரு குறிப்பிட்ட செட்டன் ஆயிட்டு ஒரு அன்சர்டினிட்டிஸ் தான்.
இல்லை, ஒரு ஒரு விசித்திரமான ஒரு நிலைமை.
பலம் எது, பலவீனம் எது?
நான் நல்ல கேள்வி, அதுதான் நானும் வரலான்னு இருந்தேன். அது முன்னால் நீங்களே முந்திக்கிட்டீங்க.
சுருக்கமாக கேட்டேன்.
சுருக்கமாக நான் அஞ்சாறு பாயிண்ட் சொல்கிறேன், எல்லாமே சுருக்கமாக தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நான் என்னுடைய கேள்வி சுருக்கமாக வச்சுட்டேன்.
அதான் அதெல்லாம் சுருக்கமாக தான் சொல்கிறேன். இப்போது ஆங்கிலத்தில் ஒரு ப பழமை உண்டு, don't put all the eggs into one basket.
கண்டிப்பாக
ஒரு முட்டை அழுகி போச்சுன்னா கூட மற்ற முட்டைகள் பாதிக்கப்படும்.
கண்டிப்பாக
அதனால் பிஜேபி செய்த என்ன தவறுன்னு சொன்னால், எல்லா முட்டையும் மோடி என்ற பாஸ்கெட்டுக்குள்ளே போட்டுட்டாங்க. இப்போ மோடியோட இமேஜ், இப்போ மோடி வந்து என்னென்னா கட்சியில் ஏன் பல கே பல பேர் ஆமோதிக்கிறாங்க மதிக்கிறாங்க எல்லாம் பண்ணால் is a vote gathering instrument.
அதுதான் ஐயா சொன்னாங்க.
Indira Gandhi காங்கிரஸ்க்கு எப்படி ஓட் கேதரிங் இன்ஸ்ட்ருமெண்ட், அவங்க பேர் சொல்லி வாக்கு வாங்குறாங்க. அது மாதிரி பல இடத்துல மோடி பேர் சொல்லி வாங்குனா அத்தனை வாக்குன்னு சொல்ல ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் தான் வாக்குகள் கூட வருது மோடினால. எல்லாம் அவங்க சொல்கிற மாதிரி எனக்கு கிடையாது. பாஜகன்னு ஒரு அமைப்பு இருக்குது, இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வாங்குறாங்க. கூடுதலாக ஒரு அஞ்சு பத்து அஞ்சு ஆறு ஏழு பர்சன்ட்டு தனிப்பட்ட முறையினால கூட அந்த வாக்குகள் சேரலாம். ஒரு தனி மனிதருடைய வாக்குகள் அப்படி தான் கூட வரும். ஆனால் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் ஒரு அசட்டே வந்து லைபிலிட்டி ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மோடியுடைய கடுமையான அரசியல், நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சி த தலைவர்களை சிறையில் போடுவது, கேஸ் போடுவது, முதலமைச்சர்களை உள்ளே வைப்பது, இதெல்லாம் வட இந்தியாவில் மிக பெரிதாக கான்ஸ்டியூஷன் ஒன்று பேசப்பட்டது எலெக்ஷன் கேம்பெயினில். ரெண்டாவது தானாஷாஹி, தானாஷாஹின்னு டிக்டேட்டர்ஷிப், எதிர்கட்சிகளை சார்ந்து சிறையில் அடைப்பது, இது பரவலாக வட இந்தியா முழுக்க பரவலாக போயிருக்குது. அதனால தான் ஒரு சாதாரண அண்டர்ஸ்டில் ஒரு வேவ் எகென்ஸ்ட் பிஜேபி, ஏன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் லீடு வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா கூட்டணி ஒன்றா சேர்த்தா கூட. அந்த இருபது பர்சன்ட் தாண்டி இவங்க நாற்பது இடங்கள் யூபியில் ஜெயிக்கிறாங்க, பீகாரில் இவ்வளோ இடங்கள் ஜெயிக்கிறாங்க, ஜார்க்கண்டில் இவ்வளோ இடம் ஜெயிக்கிறாங்க, ஹரியானாவில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வட இந்தியாவுடைய கரஸ்பாண்டன்ஸ் கிரவுண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தேர்தல் முன்னால் கூட சொன்னேன், அவங்க சொன்ன கருத்தெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். There's a grounds well against the B J P government. And சில இடத்துல இப்போ என்ன ஆகிட்டுருக்குன்னா, Modi as long as in asset everybody எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் தேர்தல் தோல்வி வர வர அவர் சில இடத்துல லைபிலிட்டி ஆகிறாரோ என்ற ஒரு எண்ணம் வந்துடும். இப்போது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த இந்தியா கூட்டணியை எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடி இல்லைன்னா இந்த அளவுக்கு இவங்க ஒன்றா சேர மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு அங்கே ஒரு பியூஷ் கோயல் இருக்கார், ஒரு ராஜ்நாத் சிங் பிரதமராக இருக்கார், இவன் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து இயக்கங்கள் நடத்தி போராடு போராடி இருக்க மாட்டாங்க என்னுடைய ஃபீலிங். ஏன்னா இப்போ ஒரு காலத்தில் ஆன்டி இந்திரா தான் ஒரு அப்போசிஷனுக்கு ஒரு இதுவாக இருந்தது. இந்திரா காந்தி இறந்த உடனே எண்பத்தி நாலில் தேர்தலில் ஜனசங் மற்ற கட்சியெலாம் என்ன பிரச்சாரம் செய்யுதுன்னே தெரியல. ஏன்னா காலமெல்லாம் இந்திரா காந்தி எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்க இல்லாத போது ஒரு ஒரு வேக்யூம். அதை எயிட்டி ஃபோரில் ஒரு காங்கிரஸ் ஒரு பெரிய வேவாக வந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு நிலை வருது. எதிர்கட்சிகளும் மோடி மீது அதிகம் ஃபோக்கஸ் செய்ய அவசியம் இல்லை.
சரி
பாஜகவுடைய கட்சி கொள்கைகள், அரசு அரசுகள் செய்கின்ற தவறுகள் சுட்டி காட்டி அவங்க இயக்கத்தை நடத்தணும்.
சரி
பாஜகவும் தன்னுடைய சாதனைகளை கொண்டு ஆட்சி நல்லது கெட்டதை வைத்துக்கொண்டு எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறார்கள், பத்திரிகைகள் என்ன சொல்கிறார்கள், அதை வைத்து ஃபீட்பேக் வைத்துக்கொண்டு திருத்தங்கள் செய்ய வேண்டும். அதுதான் அவர்களும் நல்லது.
இப்போ இப்போ ஐயா ரங்கராஜ், இப்போ நம்ம பலம் எது பலவீனம் எதுன்னு கொஞ்சம் போன பிறகு தான் கணிக்க முடியும், அப்படி தானே?
ஆனால் இப்போ பலம் என்றது மெல்ல மெல்ல பலவீனமாகிட்டு இருக்குது. இதுதான் நம்ம பார்க்குறோம். ஆ அதான் இப்போது ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு.
பலம் எது பலவீனம் எது
இது இப்போ தேர்தலுக்கு முன்னால் அது பேசப்பட்டது. ஆர்எஸ்எஸ் உடைய அறிக்கைகள், பேச்சுக்கள் இது கொஞ்சம் தேர்தலுக்கு முன்னால் வந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்மை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாலேயே ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ஒரு ட்ரெண்டு தெரியுது. ஆர்எஸ்எஸ் பல நண்பர்கள் எனக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு சித்தாந்த வழியான ஒரு இயக்கம். தனிநபர் வழிபாடு, தனிநபர் துதிப்பாடல், பர்சனாலிட்டி கல்ட் இதெல்லாம் அங்கே கிடையாது.
நடக்காது நடக்காது.
ஒரு ஒரு எந்த ஆர்எஸ்எஸும் தன்னை காரியகர்த்தான்னு சொன்னால் அவர் வந்து அந்த ரூமை பெருக்குன்னா கூட பெருக்குவார், போய் டீ கொண்டானா அவர் கொண்டுருவார்.
அதான்
என்ன சார்?
இப்போ நம்ம ஐயா மோ ஐயா ரங்கராஜ் சார், நம் இல்லை நம்ம மோடி ஐயாவுடைய கடந்த கால படங்களும் கூட அவர் அவர் அப்படி பெருக்கணும்.
ஆ அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் இல்லை இல்லை அதில் வந்து இல்லை இல்லை அது நான் ஆரம்பம் ஆரம்ப வாழ்க்கை பின்னால் நடு மிடில் டேர்மு எண்டு டேர்ம், அந்த எண்டு டேர்மில் வந்து இருக்கிற வந்து இந்த காங்கிரஸ் பிஜேபிக்கு என்ன ப்ராப்ளம்னா அது இன்னொரு காங்கிரஸாக மாறிட்டுது. வெளிப்படையாக சொல்லணும்னா அவன் இந்த anxiety to replace the Congress as a stable party, number one party இந்த கண்ட்ரி, மாஸ் பேஸ் பார்ட்டியாக ஆறாங்க.
ஓ
மாஸ் பேஸ் பார்ட்டி ஆகும்போது கிரிமினல் கேஸ் இருக்கிறவங்க, வழிப்பறி கொலை செய்தவங்க, ரேப் சார்ஜு, எல்லா விதமான அஃபென்ஸ் செய்தவங்களும் இதை ஒரு ஒரு பார்ட்டியில் சேர்ந்துட்டு இந்த பார்ட்டி கார்டு வச்சுக்கிட்டு நாளைக்கு போலீஸை வந்து சொல்கிறது, ஆட்சியாளர்கிட்ட வந்து மிரட்டுறது, இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் கூடவே வரும். இந்த anxiety to show larger numbers. இப்போ இந்த கிரிமினலைசேஷன் ஆஃப் the பார்ட்டின்றது வந்துருச்சு உள்ள. இப்போது பதவி தேடி வராங்க, அந்த பதவி சுகங்கள் தேடி வராங்க. கொடுக்கலன்னா ஆன்டியாக ஒர்க் பண்ணி ரிபல் கேண்டிடேட்டெல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். பிஜேபிலாம் அது முன்னெல்லாம் அதெல்லாம் கிடையாது, ரிபல் கேண்டிடேட்லாம் பார்க்குறோம். அந்த அந்த பார்ட்டி வந்து ரெண்டாவது டோக்கனிசம், எல்லாமே கோட்டா சிஸ்டம். ஒரு எஸ்டிக்கு ஒரு ஒரு போஸ்ட்டு, ஒரு சிஎம் போட்டாங்கன்னா அதுக்கு டெப்டி சிஎம்னா போடுறாங்க, வேறு ஜாதியை சேர்ந்து ரெண்டு பேர் போடுறாங்க, ஒரு ஆதிவாசி, ஒரு வேற ஒரு பிசி ஓபிசி, இங்கே ஒரு பிராமன். இந்த காஸ்ட் சிஸ்டம், கோட்டா சிஸ்டம் வந்து பர்பெச்சுவேட் ஆகிடுச்சு. இப்போ பாஜ பிஜேபியோட எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்ட் சிஸ்டம் தான். ஜாட்ஸ் வலு வலுப்பெறாங்க. ஹரியானாவில் ஒரு பெரிய இயக்கமாக வருதுன்னு சொன்னால், இது காங்கிரஸ் எஸ்பி கட்சியெலாம் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னால் நான் ஜாட்லாம் ஒன்றா திரட்டுறாங்க. ஃபுல்லாக இந்த ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், நாலு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் இருக்கிற வாக்குகள் இருக்கிற சிறு சிறு கட்சிகள்லாம் காஸ்டிஸ்ட் பார்ட்டிஸு, அத்தனையும் காஸ்டிஸ்ட் பார்ட்டி தான். அந்த ஜாதி அமைப்புகள் எல்லாம் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டெல்லாம் கொண்டு வந்து நான் ஜாட் காஸ்ட் பேஸ்ட் பார்ட்டியாக பார்த்தாங்க. ஸோ அவுட் அண்ட் அவுட் பிஜேபியோட எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே காஸ்ட் தான்.
ம் ம்
அதை ஓட்டி தான் எல்லாம் போகுது. Not on the basis of performance of the கவர்மெண்ட்டோ நம்ம அருமையான திட்டங்களோ அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஜாதி பேஸ்டு எலெக்ஷனரிங், ஜாதி பேஸ்ட் கேண்டிடேட்ஸு, ஜாதி பேஸ்ட் கவர்மெண்ட்.
சரி,
இப்போ இப்போ ஒரிசாவில் போட்டாலும் எஸ்டி நாங்கள் போடுறோம், இதை சொல்லி மற்ற இடத்துல எஸ்டி ஓட் வாங்கலாமா?
ரைட்,
இந்த அணுகுமுறை தான் போயிட்டுருக்கு. அதனால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன வரேன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த அளவுக்கு சொல்லுது.
சொல்லுங்க.
அதாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுற வார்த்தை அரகன்ஸ்னு ஒரு வார்த்தை சார், ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஒன்று சொல்கிறாரு.
ஆமாம், அது ஆங்கிலத்தில்
ஓவர் கான்ஃபிடென்ஸ் தவிர அகங்காரம், அகங்காரம் என்ற ஒரு வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை.
அகங்காரம்.
அது அரகன்ஸ்ன்ற வார்த்தை ஒன்று சொல்கிறாங்க. அதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு ஒரு அரகன்ஸ் வந்துச்சுன்னா it will leads towards dictatorship.
கண்டிப்பாக
அதுதான் வந்து ஒரு ட்ரெண்ட் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து சுட்டி காட்டுது. அது மிக ஒரு ஒரு ஆபத்தான நிலைமை வருதுன்னு ஆர்எஸ்எஸ் உணர்ந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பாலிடிக்ஸ் வந்து கிரவுண்ட் லெவலில் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியவங்க. அந்த அளவுக்கு எப்படி எமர்ஜென்சி எதிர்க்கணுமோ அதே போல் அது இந்திரா காந்தி டிக்டேட்டர்ஷிப் ஆனாலும் சரி, மோடியோட டிக்டேட்டர்ஷிப் ஆனாலும் சரி, ரெண்டுமே ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாங்கன்னு தான் என்னுடைய கணக்கு.
கண்டிப்பாக
அப்போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இந்த கோட்பாடுகள் சித்தாந்த அடிப்படையில் ஆட்சி நடக்கணும், கரெக்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் இருக்கணும், அதுவும் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்கணும், எடுத்துக்கிறேன்.
அதனால் இது ஒரு ஒரு வார்னிங் சிக்னல் மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற பிஜேபி இருக்கிற இப்போ இருக்கிற பிரச்சனைகள், கோலிஷன் மைனாரிட்டி கவர்மெண்ட் சார் சொல்கிறாரு.
சரி, கண்டிப்பாக
இல்லை இல்லை ஒரே ஒரு லாஸ்ட் ஒரு லைன், ஒரே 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 ஒரு லைன் சொல்கிறேன்.
சார், நான் வரேன் வரேன் நான் இல்லை உங்களுக்கு நிறைய வரேன் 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 சார். ரங்கராஜ் சார் கொஞ்சம் இருங்க.
இல்லை இல்லை மைனாரிட்டி கவர்மெண்ட்னு ஜெயலலிதா அவர்கள் குறை சொன்னாங்க, கரெக்டு. கருணாநிதி கவர்மெண்ட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் வாஜ்பேயி கவர்மெண்ட்டு.
சரி
அதில் ஏன் இப்போ மந்திரி சபையில் சேர்ந்தாங்க சேர்ந்தாங்களே சரண் சிங் கவர்மெண்ட் அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு.
சரி
அதில் ஏன் ஏடிஎம்கேல ரெண்டு பேர் சேர்ந்தாங்க? மைனாரிட்டி கவர்மெண்ட் தெரிஞ்சோம், வாஜ்பேயி கவர்மெண்ட்டில் மைனாரிட்டி கவர்மெண்ட் தெரிஞ்சு ஏன் சேர்ந்தாங்க?
சரி,
அதனால் இந்த வாதம்லாம் வந்து சும்மா ஒரு சாக்கு போக்கு, ஏதோ ஒரு சாக்கு வச்சுட்டு கோலிஷனில் நம்ம மந்திரி சபை கிடைக்குதா போய் சேர்றாங்க, அந்த வாய்ப்பு தர்றாங்க.
ரைட் ரைட் ரைட்,
தவிர மைன் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் with exception of Modi government இந்த இந்த ரெண்டாயிரத்தி இந்த பத்து வருஷமாக தவிர அதுக்கு முன்னால் இருந்த கவர்மெண்ட் வாஜ்பேயி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நரசிம்மராவ் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் எல்லாமே மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்.
எடுத்துக்க ரங்கராஜ் சார் இருங்க. இப்போ ரைட்,
ஆனாலும் கோலிஷன் கவர்மெண்ட், அதில் பல பேர் சேர்றாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ரங்கராஜ் ஐயா நிறைய கருத்து உங்களுக்கு ஒரு ரெண்டரை
உண்மை உண்மை.
அது கடை கடைசியாக சொன்ன லைன்லேருந்து வரேன்.
மூணு நிமிடம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினேழில் பாரதிய ஜனதா கட்சி இந்த நிலையை எடுத்திருந்தாங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தோ நூற்றி முப்பது எம்எல்ஏயும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற கட்சி தலைவராக திருமதி சசிகலா அவர்கள் முதலமைச்சராக வருவதை தடுத்தது பாரதிய ஜனதா கட்சி தான்.
ஆ இப்போ நம்ம
அந்த பாரதிய ஜனதா ஒரு முக்கிய மூ முக்கிய மூத்த அமைச்சர் சென்னையிலே ஒரு வாரம் இருந்து அவர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு செஞ்சது அவங்க தான். சரி, அதை விட்டுருங்க.
சரி, இப்போ டாபிக்
இப்போது நம்ம வந்து இந்த பிரச்சனைக்கு வருவோம். ரெண்டு பிரச்சனைகள். ஒன்று, நீட்டில் எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை, அவங்க வந்து சில இடத்துல கோளாறு நடந்ததுக்கு ரீடெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு முழு சோத்த பூசணிக்காய் மறிக்கிற மாதிரி. வட இந்தியாவில் இன்னும் சொல்ல போனால் இந்த எதிர்கட்சிகள் அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஒன்று கான்ஸ்டியூஷன், தானாஷாஹி சொன்ன இந்த டிக்டேட்டர்ஷிப். இன்னொன்று பெரிய பிரச்சனை இந்த பேப்பர் லீக்கு. நீட் ஒட்டி பல்வேறு இந்திய மாநிலங்களில் கோச்சிங் சென்டர்ஸ் மூலமாக இந்த பேப்பர் லீக் ஆகுது.
லீக் ஆயிருக்கு.
லீக் ஆகி ஏழை குடும்பங்கள் சார்ந்தவங்கள பணம் கொடுத்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து இந்த அவுட் ஆர் கொஸ்டின் பே ஆன்சர் கொஸ்டின் பேப்பரை வாங்க முடியாது. பணக்காரங்க வாங்கிக்கிறாங்க. இந்த அதனால் ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது அங்கே வட இந்தியாவில் பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இந்த கட்டாருன்னு சொல்கின்ற முன்னாள் ஹரியானா முதலமைச்சர் அவர் மேலே குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவர் வந்து சிஎம் போஸ்ட்லேருந்து இறக்குனாங்க. ஆனால் இப்போது மத்திய அமைச்சர்களை சேர்க்குறாங்க. இதெல்லாம் தவறான உதாரணங்கள். நீட் பிரச்சனையை ஒட்டி அந்த லோக்கல் பிரச்சனையை இப்படி பார்க்காதீங்க. இது வந்து சர்வதேச சர்வ இந்திய அளவில் மேஜர் கரப்ஷன், மேசிவ் கரப்ஷன், ஆயிரம் ஆயிரம் கோடிகள் முழு பக்க விளம்பரங்கள். இந்த கோச்சிங் சென்டர் எப்படி ஒரு இந்திய நாளிதழ்கள் தான் முழு பக்கத்துக்கு மூணு பக்கத்துக்கு எப்படி விளம்பரம் கொடுக்க முடியுது?
கண்டிப்பாக
எங்கேருந்து அவங்களுக்கு இவ்வளோ காசு வருது? இதெல்லாம் பூரா பூரா என்னன்னா அது ஒரு ராக்கெட்டு. ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த கோச்சிங் சென்டர் ஒரு ராக்கெட்டு. இவங்க கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணிடுவாங்க.
ராக்கெட்.
பெரிய அமௌண்ட் வந்து அரசு இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படுது.
சரி,
இவர்கள் வந்து மாணவர்களுக்கு இதை கொடுக்குறாங்க, பணம் வாங்கிக்கிறாங்க.
நன்றி
அது வந்து அங்கே அமைச்சர் சம்பந்தப்பட்டு கொடுக்குறாங்க.
ஐயா, நேரம் முடிந்தது.
இது ஒரு பெரிய பெரிய ராக்கெட் நீட்டு. இதனால் வந்து பெரிய அவ பேர் பாரதிய ஜனதா கட்சி வட இந்தியா முழுவதும் இருக்குது.
சரி சரி சரி
ரெண்டாவது, டிஸ்டிங்ஷன் வாங்குறவங்க நைன்ட்டி வரைக்கும் வாங்கினா எயிட்டி ஃபைவ் வாங்கினா ஒரு பெரிய குறைபாடு சொல்கிறேன்.
சரி
எயிட்டி ஃபைவ் வாங்கலிங்க, two seventy two pass mark.
சரி, ஆமாம்,
Two seventy two கீழே டூ ஃபார்ட்டி வாங்கினது பாஸ் மார்க் கூட கீழே போயிருக்கு.
சரி,
இப்போ நீட்டில் கொடுக்குற மாதிரி கிரேஸ் மார்க்கெல்லாம் மற்ற கட்சி கொடுத்த கிரேஸ் மார்க்கெல்லாம் கொடுத்து அது இரநூத்தி நாற்பது வாங்கினோம், இரநூத்தி இருபத்தி ரெண்டு
கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரைட்.
அப்போ தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது வாங்கினா என்னது?
தாண்டி தாண்டி வந்திருக்காங்க. அதனால கிரேஸ் மார்க் மூலமா பாஸ் மார்க் இல்லை,
தொண்ணூத்தொம்பது வாங்கினாக்கா அப்போ அட்டர்
மண்டை காஞ்சி
பாஸ்
ஃபெயிலியரு.
போகும்.
தயவு செஞ்சு குறுக்கிடாதீங்க.
ஆ,
பாஸ் மார்க் வந்து டூ செவன்டி டூ பாராளுமன்ற
இல்லை, அவர் கேட்குறாங்க நியாயம்.
இரநூத்தி நாற்பதே பாஸ் மார்க்னா தொண்ணூத்தொம்பது என்ன?
பாஸ் மார்க். தயவு செஞ்சு நான் திரும்பி சொல்றேன், பாராளுமன்றத்தில் பாஸ் மார்க்னா டூ செவன்டி டூ தாண்டணும், அதுதான் பாஸ் மார்க்.
சரி ஐயா, சரி சரி,
ஆனால் அது தாண்டல, டூ ஃபார்ட்டி தான் நின்று பாஸ் மார்க் கூட கீழே வந்த கட்சி மற்ற கிரேஸ் மார்க் நீட்டில் கிரேஸ் மார்க் கொடுத்த மாதிரி மோஸ்ட்லி நடந்திருக்குல்ல, அந்த மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாம்.
ரைட் சார், நன்றி சார், நன்றி.